ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம முக்கியமான தலைப்பு ஒன்று பார்க்க போகிறோம். என்னன்னா டைம் மேனேஜ்மெண்ட். நீங்கள் எவ்வளோதான் திறமை உள்ளவராக இருந்தாலும், எவ்வளோதான் அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளோதான் அனுபவசாலியாக இருந்தாலும், அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. யாரெல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. யாரெல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட்டை மிஸ் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக 10ஓட 1 11. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் நிறைய பயங்கர திறமைசாலி, நல்லா வேலை பார்ப்பேன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். ஒரு குதிரை ஒரு 100 மீட்டர் வேகத்தில் ஓடுதுன்னா ஒரு 10 குதிரை சேர்ந்தா அதை விட வேகமாக நான் வேலை பார்ப்பேன். அவ்வளவு திறமைகள் இருக்கு, அவ்வளவு அனுபவம் இருக்கு, அவ்வளவு அறிவும் இருக்கு. ஆனால் டைம் மேனேஜ்மெண்ட் சரியான டயத்தில் சரியான நேரத்தில் சரியா பண்ணலைன்னா எல்லாமே ஜீரோ தான். இப்போ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வேணும்னாலும் இருங்க, திறமையா இருங்க, அறிவாளியா இருங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருங்க, எவ்வளவு எப்படி இருந்தாலும் சரி, அந்த டைமிங் சொல்கிறாங்கல்ல, அந்த டயத்தில் கரெக்டாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஜீரோ தாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் யாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா 1000ல் ஒருத்தராக பெஸ்ட்டாக வரலாம். டைம் மேனேஜ்மெண்ட் சரியாக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா 9:05க்கு போகிறது, 9:10க்கு போகிறது, 10 மணிக்கு போகிறது, அடிக்கடி பர்மிஷன் போடுறது, இப்படி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா 1000ல் ஒருத்தர் நம்மளுடைய குரோத் எப்படி இருக்கும்? ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். ஏன்னா நம்ம 1000ல் ஒன்றா இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நம்ம எல்லா வேலையும் பார்ப்போம், எல்லா நம்மளோட திறமைகள் ஃபுல்லாக காமிப்போம். 10 பேர் பார்க்குற வேலையை கூட பார்க்க நம்ம ரெடியாக இருப்போம். ஆனால் அந்த மார்னிங் டைம்னு ஒன்று இருக்குல்ல, 9:05 9:10ங்கிற டைம் இருக்குல்ல, அது எப்பெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோமோ நம்ம இந்த வேலையெல்லாம் சேர்ந்து அந்த மைனஸ் அந்த டயத்தை ஜீரோ ஆக்கி விட்றோம். ஸோ ஒவ்வொருத்தருமே வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, டைம் மேனேஜ்மெண்ட். ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறோம், 10 நிமிஷம் முன்னாடி போனால் என்ன குறைஞ்சா போயிடுவோம். ஒரு ட்ரெயினை பிடிக்கணும், ட்ரெயின் சரியான டயத்துக்கு வருமா என்ன? டயத்துக்கும் வரலாம், லேட்டாகவும் வரலாம், 10 நிமிஷம் முன்னாடி வரலாம். யாருக்கு இழப்பு? ட்ரெயினுக்கு இழப்பா, இல்லை ஃபங்க்ஷன் போகாமல் இருக்கிறது இழப்பா? எது எப்படி இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு என்பது நமக்கு தான். எல்லாத்தையுமே இழந்தா கிடைச்சிரும். ஒரு பொருளை இழக்கிறோமா அந்த பொருளை வாங்கிடலாம். ஒரு ரெடிமேட் துணி இழக்கிறோமா அதை வாங்கிடலாம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொருளை மிஸ் பண்றோமா அதை வாங்கிடலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிராம் தோடு இல்லை மோதிரம் ஏதோ ஒன்று மிஸ் பண்றோமா அதை வாங்கிடலாம். ஆனால் இந்த நிமிடம், இந்த இறந்து கடந்து போற நிமிடத்தை ஒவ்வொரு நிமிடங்களையும் நம்ம வாங்க முடியாதுங்க. இதுக்கு விலை மதிப்புன்னு எதுவுமே கிடையாதுங்க. எவ்வளவு விலை கொடுத்தாலும் தகும். நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால தான் அதனுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆக மொத்தத்தில் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட். இப்போ ஒரு கிரிக்கெட் எடுத்துக்காங்களே, ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கட்டும் ஒரு பவுலராக இருக்கட்டும், அவங்களோட எய்ம் எதை நோக்கி இருக்கணும்? சரியான டயத்தில் சரியான நேரத்தில் அவங்களுடைய கெஸ்ஸிங் கரெக்டாக தெரிஞ்சு பால் போட்டால் தான் அவருக்கு விக்கெட்டு. அதுபோல தான் அவர் சரியான டயத்தில் கரெக்டாக அந்த பாலை கெஸ் பண்ணி முன்னாடியோ இல்லை பின்னாடியோ லெக்கோ ஆனோ கரெக்டாக அடித்தா மட்டும்தான் அந்த பால் பவுண்டரியா சிக்ஸா. இப்போ வேர்ல்டு கப் மேட்ச் எடுத்துக்காங்களே, ஒரே பால் 4 அடித்தா மேட்ச் வின்னு அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஒரு பால் போடுறாங்க. பவுலருக்கும் பேட்ஸ்மேனுக்கும் போட்டி, ஒட்டுமொத்த ஸ்டேடியமும் அப்படியே ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் டைமிங் தான் ரொம்ப முக்கியம். பவுலர் ஜெயிக்கணும்னா சரியான டயத்தில் அந்த சரியான இடத்துல பாலை போடணும். ஒரு பேட்ஸ்மேன் ஜெயிக்கணும்னா பவுலர் போடக்கூடிய பாலை சரியான இடத்துல கால் வச்சு அந்த பேட்டை திருப்பணும். இது போலத்தான் ஒரு ஃபுட்பால் மேட்ச் எடுத்துக்காங்களே, கீப்பரை தாண்டி கோலுக்குள்ள பால் போகணும். அப்போ உள்ள இருக்கக்கூடிய அவர் என்ன பண்ணணும்? ஃபீல்டர் பாலை வாங்கி கரெக்டான திசையில சரியான திசையில அந்த செகண்ட்ல பாலை திருப்பணும். அதுதான் இலக்கு. ஸோ நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நம்மளும் ஒரு நாள் வாழ்க்கையில ஜாதிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.